இந்த யுகம் கலியுகம். இந்த யுகத்தில் நம் மனிதன் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் மனிதனை எத்தனை வகையிலையும் நம்மை பாதிக்கின்றன. அதிலிருந்து மீண்டு வருவது என்பதெல்லாம் குதிரை கொம்பு தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிகின்ற வருகின்ற சக்திகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ளலாம் ஏதோ ஒரு வகையில். ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் அமானுஷ்யமாக வரக்கூடிய சக்திகளை எல்லாம் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் அவர்களை வெற்றி கொண்டு வந்துள்ளார்கள். எப்படி அப்படி பார்த்தோம்னா கண்ணுக்கு தெரியாத அந்த அமானுஷ்யங்களை வென்றதெல்லாம் ஆதிசக்தியா பராசக்தியின் ஒரு அம்சமாகிய வாராகியின் துணை கொண்டு தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்க்கையில் நமக்கு தோன்றா துணை இந்த கலியுகத்தினுடைய ஒரு கற்பக தரு அப்படின்னா வாராகி தான். வாராகி மாதிரி ஒரு ஒரு கண்டுக்கு தெரியாத எதிரிகளை வெல்லக்கூடிய மகா sakthi எது என்று இன்னும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு தான். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய sakthi மனிதன் தன்னுடைய அறிவு, ஆற்றல், திறமை அத்தனையும் ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ஸ்தம்பனமாகி போய்கின்றது, செயலற்று போய்விடுகின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலையில் அவன் அடையும் பொழுது கலங்கித்தான் போகின்றான். அப்பொழுது அவன் மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. நகர்கின்ற அந்த மனம் ஒரு பரம்பொருளாகிய பராசக்தி, நமக்கு வல்லமை பொருந்திய ஒரு sakthi நமக்கு துணை இருந்தால் அதை விட வேறு என்னங்க வேணும்? அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஷ்ட வாராகி என்று சொல்லக்கூடிய வாராகியினுடைய அம்சங்கள், வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிரபஞ்ச கூறுகள் தான் பல sakthi வடிவங்கள் தான். அந்த வகை லலிதா பரமேஸ்வரிக்கே படை தளபதியான அந்த பராசக்தி நம்முடைய வாழ்வுக்கு எந்த விதத்தும் துணை இருப்பான். உதாரணமாக பார்த்தோம்னா மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் கலக்கத்தை தீர்க்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம் தான் ஜோதிடம். அதிலும் குறிப்பாக சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய பிரசன்னம், அதை நோக்கி அவன் நகரும் பொழுது அவன் யோசிக்கிறான், நம்முடைய வாழ்க்கைக்கு என்னதுக்கு தீர்வு, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்போ மீண்டு வர போகிறோம் நம் வாழ் என்ற ஒரு நம்பிக்கையை நோக்கி நகரும் பொழுது ஒவ்வொரு ராசி, இப்போ உதாரணமாக எடுத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி, மேஷம் தொடங்கி மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசி, இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய வாராகியின் சக்திகள் என்ன? இப்போ உதாரணமாக மகாவாராகி, ஆதிவாராகி, சொப்ன வாராகி, உன்மத்த வாராகி, சிம் ஆருட வாராகி, மகிஷ வாராகி, லகு வாராகி, அஸ்வருட வார்தாலி என்று அடுக்கிக் கொண்டே போய் பன்னெண்டு இன்றில் நிற்கின்றது. அந்த பன்னிரெண்டு ராசி பன்னெண்டு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய எந்தெந்த விதமான வாராகியை வழிபாடு செய்யலாம் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, இவர்கள் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான sakthi எது? கலங்கி நிற்கின்றோம், காப்பாற்ற யாருமே இல்லையே, பொருளாதாரத்தில் முன்னேற்றமே இல்லை, என் வாழ்வு இப்படித்தானா, அனாதை போல ஒரு நிற்கின்ற ஒரு நிகழ்வை நாங்கள் சந்தித்து விட்டோம். எங்களுக்கு நன்மை தரக்கூடிய காப்பாற்றக்கூடிய ஒரு ரட்சையாகிய ஒரு அதி அற்புத சக்தியான தெய்வம் எது என்று கேட்டால் வாராகி தான். அந்த வாராகியில் பல வடிவங்கள் இருந்தாலும் அதில் ஒரு வாராகி எது என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். கும்பராசிக்கு வார்தாலி என்று சொல்லக்கூடிய அன்னை வழிபாடு இருந்தாலும் கூட கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தண்டனி என்று சொல்லக்கூடியவர். தண்டனி என்று ஒரு அற்புதமான வாராகிக்கு அற்புதமான ஒரு நாமா மட்டுமல்ல, தன்னை நம்பியவர்களை காக்கின்ற ஒரு தண்டக்காரணி என்றே சொல்வார்கள். இந்த தண்டனி என்ற ஒரு அம்சம் தண்டநாதா என்றும் கூட இவரை சொல்வார்கள். அந்த வகையில் கும்பராசிக்காரர்கள் நின்று சென்று நின்று மனமுருகி தன்னுடைய ஆத்மாவை கரைத்து உருகி நிற்க வேண்டிய இடம். இவர்கள் யார் பாதத்தை பிடிக்க வேண்டுமென்றால் தண்டனி என்று சொல்லக்கூடிய தண்டநாதாவினுடைய பாதத்தை வழிபாடு செய்வார்கள். இவங்க வாழ்க்கையில் இழந்ததை திரும்ப சேருவதோடு பிரிந்ததை ஒன்று சேருவதோடு இவங்க வாழ்க்கையில் துன்பமில்லாத ஒரு வாழ்வு, கலங்கி இருக்கின்ற நேரத்தில் கை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான sakthi தான் தண்டனி என்று சொல்லக்கூடிய தண்டநாதாவின் வழிபாடு கும்பராசிக்கு சிறப்பு. ஓம் க்லீம் தண்டநாதாய நமக, ஓம் க்லீம் தண்டநாதாய நமக, ஓம் க்லீம் தண்டநாதாய நமக என்று மனமுருக பிரார்த்தனை செய்வார்களானால் இவங்க வாழ்க்கையில தண்டனை, எதிரிகளை தண்டித்து இவங்க வாழ்க்கையில நன்மையை வசப்படுத்துவார். இப்போ நம்ம பார்த்தோம் வாராகியினுடைய அம்சம் எது என்று பார்த்தோம். நாம் வாழ்க்கையில் எத்தனையோ நதிகளில் நீராடி ஆலயங்களினுடைய கதவுகளை தட்டி எத்தனையோ குருமார்களை சந்தித்தாலும் கூட வாழ்க்கையில் நிம்மதி என்பதே இல்லாமல் போய்விட்ட ஒரு காலகட்டத்தில் வாராகி வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அங்க உபாங்க தேவதைகள் இருந்தாலும் கூட வாராகியுடைய நாமம் எப்படி ராமனை விட ராமநாமத்துக்கு சிறப்பு என்பார்கள். ராமா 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 என்று சொல்வதை விட அந்த ராமநாமம், ராமனை பார்ப்பதை விட ராமநாமத்துக்கு உயரும். அந்த மாதிரி வாராகி ஆலயங்களில் சென்று வழிபடுவதை விட இருக்கிற இடத்திலேயே அமைதியாக இருந்துக்கிட்டு இரவு பத்து மணிக்கு மேலே உட்கார்ந்துக்கிட்டு மனமுருகே, நான் சொன்னேன் அல்லவா, பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம், இந்த வாராகி அந்த கிளீம் என்பது காளியினுடைய பீஜம். அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுவது பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு, உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை தான் சோழி பிரசன்னம் காட்டியிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை வாராகி எல்லா நலமும் வளமும் வழங்குவாளாக.